திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 75இல் இறைவன் திருமுடியானது ஆகாயத்தை ஒத்தது என்று கற்பித்து மகிழ்ந்த காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள பாடல் 76இல் இறைவன் திருவடியானது சிவந்து தழும்பேறி கிடப்பதற்கான காரணத்தை ஆராய்ந்து தாயன்போடு அதுக்காக வருந்துவதை இந்த பாடலிலே நாம் காணலாம். பாடலை பாருங்கள். பாடல் 76. விசும்பில் விதியுடைய விண்ணோர் பணிந்து பசும்பொன் மணிமகுடம் தேய்ப்ப முசிந்து எங்கும் எந்தாய் தழும்பேறியே பாவம் பொல்லாவாம் அத்தாமரை போல் அடி. சிவனாராலேயே எம் அன்னை இவள் என சிறப்பிக்கப்பட்டவள் காரைக்கால் அம்மையார். அந்த சிறப்புக்கு தகுதி உடையவளாய் அம்மையின் தாயன்பு இப்பாடலிலே ததும்பி வழிகிறது என்றே சொல்ல வேண்டும். உலகியலிலே ஒரு தாயானவள் தன் குழந்தையை அது தூங்கும் போதும் சரி, விழித்து கொண்டிருக்குவதும் சரி, அந்த குழந்தையை உற்று உற்று பார்த்து கொண்டே இருப்பாள். ஏன்னா இந்த குழந்தைக்கு உடலில் ஏதேனும் கோளாறோ அல்லது ஏதாவது அறிகுறி தோன்றுகிறதா என பார்ப்பது அவளுடைய இயல்பு. அப்படிதான் காரைக்கால் அம்மையாரும் இறைவனை இவ்வளவு நேரம் திருமுடியே உற்று பார்த்து பலவும் சொன்னவள் இப்போது அப்பனினுடைய முக்தி தரும் தன்மையுடைய திருவடிகளை நோக்குகிறார். ஆகா, இந்த திருவடி செந்தாமரையைப் போல எவ்வளவு அழகாக இருக்கிறது. அடியார்களெல்லாம் பாதாம்புயம் என்று புகழக்கூடிய சரணாலயம் அல்லவா இந்த திருவடிகள். அப்பர் பெருமான் பாராட்டுவது போல சொல்வார், சார்ந்தார்களுக்கெல்லாம் சரணாமடி, பரவுவார் பாவம் பறைக்குமடி என்று. தாமரையைப் போல் விரிந்தும் மலர்ச்சி பெற்றும் மணமும் குளிர்ச்சியும் வனப்பும் உடையனவாக விளங்குமே இவை இப்போது எப்படி இருக்கிறது பாருங்கள். பார்க்க பார்க்க என் கண்ணே கலங்கி போகிறது என வருந்துகிறார். தன்னுடைய இந்த அழகிய சிவந்த திருவடிகள் புண்பட்டு புண்பட்டு தழும்பாகியே கிடக்கிறதே, இது என்ன அலங்கோலம் என புலம்புகிறார். அந்த புலம்பல்தான் முசிந்து எங்கும் எந்தாய் தழும்பேறி ஏ பாவம் பொல்லாவாம் அம் தாமரை போல் அடி என்று வந்திருக்கிறது. நம்முடைய அம்மையார் யோசிக்கிறார், இது எதனால், ஏன் சுவாமியினுடைய திருப்பாதம் தாமரை போன்ற அந்த சிவந்த பாதம் அப்படி புண்ணாகி கிடக்கிறது, இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று சிந்திக்கிறார். ஒருவேளை நடந்து சென்ற வடுவாக இருந்தால் திருவடியில் உள்ளங்கால் சுவடுபட்டிருக்கும். ஆனால் இங்கோ திருவடி முழுவதும் ஒவ்வொரு அங்குலமும் தழும்பேறி இருக்கிறதே, சரி இதற்கு என்ன காரணம் என யோசிக்கிறார். உலகியலிலே ஒரு சின்ன குழந்தையை கன்னத்தை தொட்டு தொட்டு முத்தம் தந்து உறவுகள் கொஞ்சினால் அந்த பாப்பாவுக்கு கன்னம் சிவந்து போகும் அல்லவா? அப்படித்தான் இந்த திருவடி புண்பட்டு சிவந்ததற்கு காரணம் தேவர்கள்தான். 7 வகை பிறப்புகளிலே உயர்ந்த தேவர்களாக பிறப்பது அவர்கள் செய்த சிவபுண்ணியத்தின் காரணமாகத்தான். அதனால்தான் நல்ல போகம் நிறைந்த வாழ்வு. அந்த வாழ்வு நிலைக்க வேண்டும் என்பதற்காக மணிவாசக பெருமான் பாடுவாரே, வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி என்று. அவர்களுக்கெல்லாம் உன் திருவடி தொழுவதன் காரணம் தாங்கள் மேலே தவப்பயனால் பெற்று நுகர்ந்து கொண்டிருக்கும் விண்ணுலக இன்பங்களை இன்னும் நெடுங்காலம் தொடர்ந்து நுகரவும், அசுரர் முதலியோரை வென்று தாங்களே உயர்ந்தவராக இருப்பதற்குந்தான். இந்த வானவர்கள் முற்பிறப்பிலே செய்த பசு தர்மங்களாலும் காமிய தவத்தாலும் விண்ணுலக வாழ்வு பெற்றவர்கள் என்பதை அப்பர் பெருமானின் ஐந்தாம் திருமுறை பாடல் நமக்கு உணர்த்தும். அந்த பாட்டு என்ன தெரியுங்களா? வாழும் பான்மையராகிய வான் செல்வம் தாமும் பான்மையராகி தம் வாயினால் தாழும் பூமணம் நாறிய தாழ்பொழில் கோளம்பா எனக்கூடிய செல்வமே என்ற பாடல்தான். இப்படி வானத்திலே அந்த விண்ணுலகிலே வாழும்படி விதிக்கப்பட்ட விண்ணோர்கள் இறைவனுடைய தூக்கிய அந்த பாதத்திலே, அந்த குஞ்சித பாதத்திலே தம் தலையை வைத்து வணங்க செல்கின்றார்கள். இந்த விண்ணோர்கள் அவரவர் தகுதிக்கு அவரவர் பதவிக்கு ஏற்ற கிரீடத்தை தம் தலையிலே அணிந்திருப்பார்கள். அவர்களது தலையிலே பசும்பொன்னால் அமைந்து செம்மணி முதலிய நவமணிகள் பதிக்கப்பட்ட மகுடங்கள் இருக்கும். அந்த மகுடங்களை நீக்காமலே அவை இறைவனின் திருவடிகளிலே தோயும் வண்ணம் வீழ்ந்து வணங்குவர் இந்த விண்ணோர். ஏன்னா அத்தலைமை பதவிகள் அனைத்தும் இறைவனின் திருவடி தொண்டால் தாங்கள் பெற்றவை. மேலும் இறைவனே தங்கள் வாயிலாக அவற்றை ஆறாம் மன்னன் என்று சொல்வதற்காகுமே. ஆனால் மகுடங்கள் தம்மிடம் பதிக்கப்பட்ட மணிகளால் உயர்ந்த கற்களால் ஒளி வீசி இருந்தாலும் அவையெல்லாம் கற்கள் தானே. இறைவன் திருவடிகள் கல்லின் மீது நடக்கவில்லைதான். ஆனால் தேவர்களின் முடிகளிலுள்ள கற்கள் திருவடிகளிலே படிந்து படிந்து பாதத்தை புண்ணாக்கி தழும்பை உண்டாக்கி உள்ளன. அதுவும் ஒருத்தரா இருபதா 33 கோடி தேவர்கள். இவர்கள் பணிவினால் திருவடிக்குத்தான் இன்னல். இது நினைத்து தம் தாயன்பு மீதூர எண்ணி காரைக்கால் அம்மையார் வருந்திய பாடல்தான் இது. இவரது அன்பை அறியும் போது பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியனின் அன்பும் நம் நினைவுக்கு வருவதை தவிர்க்க இயலாது. ஒருமுறை ராஜசேகர பாண்டியன் அவைக்கு வந்த சோழ நாட்டு புலவன் ஒருவன், பாண்டிய மன்னன் பல கலைகளிலே வல்லவர்தான், இருந்தாலும் பரதக்கலையில் அவ்வாறு இல்லை. ஆனால் எங்கள் கரிகால சோழனுக்கு பரதத்திலே நிகரே இல்லை என்று சொல்லுவார்.
இப்போ பாண்டிய மன்னனுக்கு மிக வருத்தம். தானும் எப்படியாவது நடனக்கலையிலே வல்லவன் என காட்ட வேண்டும் என்பதற்காக தக்கோரை கொண்டு பரதத்தை பயில்கிறார். விடாத பயிற்சியால் அவருக்கு கால்வலியோடு மிக அயற்சி. அப்பதான் அவருக்கு தோன்றுகிறது, நம் நடராஜ பெருமான் இடைவிடாது காலை ஊன்றியே நடனமாடுகிறாரே, அவருக்கு எவ்வளவு துன்பம் என வருந்துகிறாராம். அதனால் பெருமானிடம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். நீர் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுகிறீரே, இதை மாற்றி ஆட வேண்டும். அப்படி நீங்கள் ஆடவில்லை எனில் தரையில் ஊன்றிய வாளிலே பாய்ந்து நான் உயிர் நீப்பேன் என்று இறைவனுடைமை சொல்ல, அவர் வேண்டிக் கொண்டதற்கு அந்த அன்புக்கு கட்டுப்பட்ட பரமனும் மதுரையிலே கால் மாற்றி ஆடினாராம். அதுபோலத்தான் குமரகுருபரனுடைய சிதம்பரம் மும்மணி கோவையிலே ஒரு பாடல் அருமையாக சொல்லியிருப்பார். அவரும் காரைக்கால் அம்மையாரைப் போல இறைவனிடம் மிகுந்த அன்புடையவர். அவர் இறைவனுடைய அந்த தூக்கிய திருவடியை பார்க்கிறார். அது அம்மைக்கு போலவே அது சிவந்து இவர் கண்ணிலும் படுகிறது. அவர் நினைக்கிறாரு, இது எதற்காக, எதனால் இப்படி இந்த கால் சிவந்து போயிற்று என்று. அப்போ அவருக்கு தோணுதான், இந்த சுவாமியானவர் இடைவிடாது நடம் பயின்று கொண்டிருப்பதால் அந்த நடனத்தினாலே உடம்பிலே உள்ள இரத்தம் அனைத்தும் இந்த காலுக்கு வந்துவிட்டதோ என்று. அப்படியே இருந்தாலும் ஊன்றிய காலில் தானே இரத்தம் அதிகமாக பாய்ந்து அந்த கால் சிவந்திருக்க வேண்டும். ஆனால் தூக்கிய பாதம் அல்லவோ சிவந்திருக்கிறது. இல்லை இல்லை, இதற்கு வேறு காரணம் இருக்க வேண்டும் என சிந்திக்கிறாராம். அப்போ அவருக்கு தோணுதான், ஒருவேளை அம்மையானவள் அவருடைய பாதத்தை வருடி வருடி கொடுக்க அதனால் அந்த பாதம் அம்மையின் கைப்பட்டு அந்த பாதம் சிவந்து விட்டதோ என நினைக்கிறாராம். இதை ஏன் நினைக்கிறார்னா, அப்பர் பெருமானும் இதே மாதிரி ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார். கடிமலர் செல்வி தன் செங்கமலத்தால் வருட சிவப்பன மார்பேருடையான் மலரடிகள் என்று. அப்போ அப்பர் வாக்கினாலே இவர் தெரிந்து கொள்கிறார், அம்மையானவள் இறைவனுடைய திருவடியை வருடி கொடுக்க வருடி கொடுக்க அந்த மார்பேருடையானுடைய மலரடி சிவந்தது போல இந்த திருவடி சிவந்திருக்குமோ என்று. ஆனால் அதுவும் கொஞ்ச நேரம் தானே இருக்கும், மாறி இருக்க வேண்டுமே. அப்போ இதுவும் காரணமில்லை நினைப்பவர், ஓ, இதெல்லாமே வானவர்களுடைய வேலைதான். இந்த வானவர்களெல்லாம் தங்களுக்கு நல்ல ஒரு முக்தி கிடைக்கும் என்பதற்காக சிவபெருமானுடைய திருவடியை வணங்குவார்கள். அப்படி வணங்கும் போது அவர்கள் தலையிலே உள்ள கிரீடங்களானது இறைவனுடைய திருவடியிலே பட்டு பட்டு அந்த காலானது சிவந்தே போய்விட்டதாம். அதைத்தான் குமரகுருபரர் சொல்லுவார், நடிக்கச் சிவந்ததும் அன்று எம்பிராட்டி நரும் தளிர்க்கை பிடிக்கச் சிவந்ததும் அன்று கொலாம் எம்பிரான் என்று உம்பர் முடிக்க சிவந்தன போலும் என்று அழகாக இந்த வானவர்களால்தான் அவருடைய திரு அடியானது சிவந்து கிடக்கிறது என்று சொல்லி மகிழ்ந்தது. இங்கே நாம் கேட்டு ரசிக்கத்தக்க ஒரு சுவையான பாடல். திருச்சிற்றம்பலம்.